வணக்கம்.
வணக்கம்.
விசேஷமா இருக்கு.
அதானே.
எங்களை பார்த்துக்கிறீங்க, என்ன விசேஷம் என்ன?
ஆ,
சரி, இன்றைக்கு யாருக்கு விசேஷம்?
எனக்கு தான் விசேஷம்.
என்ன விசேஷம்?
ஆர்டேருந்து வந்ததுன்றது.
அட, யார்கிட்ட வந்துட்டு இருக்கிறீங்களா? அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட்டாக கூட நீங்களே என்ன கேட்டுட்டீங்களா என்ன? நாங்கள் வந்து டிலு சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி உங்களை நிறைய கிஃப்ட் கொடுத்து உங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டா. யாரா இருக்கும்?
அதான் யாருன்றது இருக்கு.
உங்களுக்கு தெரியல யாருண்டு, ஆனால் பர்த்டேன்னு தெரியும் இன்றைக்கு என்ன?
நாங்கள் எல்லாம் நாங்கள் இரவே கேக்கெல்லாம் வெட்டி எல்லாம் செய்துட்டோம்.
எதிர்பார்த்தீங்களா இப்படி வருவி நம்மகிட்ட கேக் கொண்டு? அட, இரவு செய்தபடியா முடிஞ்சது. சரி, அப்புறம் பின்னேரமா ஆயிட்டு என்ன?
ஆக்களும் போட்டினா
ஆக்களும் போயிட்டேன் வந்து. அப்போ இனி யார் கொண்டு அப்புறம் நினைச்சிட்டீங்க போல என்ன?
அதுதான் கேட்டேன்.
அப்போ இனிதான் பின்னால் வருவினம். அப்போ யார் வர இல்லை, வராதாக்கள் யாரும் கொண்டு வந்திருந்தா?
வரதாக்கான சம்மந்த போது இல்லை.
சம்மந்த போது வர இல்லையா அவையல்? அப்போ கோவமாக்கு.
இல்லை, அதை இனி போட்டு நம்ம
ஆடண்டேக்கு அவைக்கு ஃபங்க்ஷன் எதுவும். ஆ சரி சரியா. ஆனால் அவையண்டு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள்கிட்ட கிஃப்ட் கொடுத்துருக்காங்க கொடுக்க சொல்லி.
யாரும் எடுக்க.
ஓகே, சந்தோஷம். அப்படி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்தது சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன மரங்கள்லாம் வச்சு வடிவாக இருக்குது விடுமையா என்ன? வரைக்கு பார்க்க நல்லா இருக்குது. ஏதாவது ஃபர்ஸ்ட்டாக கேட்க வேண்டுங்க என்ன? உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு கொடுத்துருக்கணும். இந்த பர்த்டே வந்து ஹாப்பியாக வந்து கேக் கட் பண்ணி செய்யட்டாம்னு சொல்லி.
ம்.
பிடிச்சிருக்கோ? நேற்று பட்டி எத்தனாவது கேக் இதோட?
இதை வந்து ரெண்டு ரெண்டாவது
இதோட வந்து எத்தனை கேக்? ரெண்டாவது கேக். ஆ ஓகே சரி. நார்மலாக சொல்லுங்களேன் பேர் யா. சரி, நீங்கள் யாருண்டு சொல்கிறீங்களேண்டு?
யாருண்டு சொன்னால்
யாருண்டு சொன்னால்
என்னுடைய இது சொல்லணும், வரலாறு சொல்லணுமோ இல்லையாண்டா
எது சொல்லணும்? இல்லை, இது யார் தந்திருப்பினம்
அதைத்தான் புரியாமல் கிடக்கு.
புரியாமல் இருக்குதோ? முதல் தடவை வேணும் உங்களுக்கு என்ன இது? இல்லை செய்திருக்கேன், சர்ப்ரைஸ் செய்திருக்கணுமோ இல்லை என்ன? ஆனால் சந்தோஷம் என்ன செய்தபடியா நீங்கள் சொல்லுங்கன்னா சரி ஒன்று சொல்கிறேன். எப்படி சொல்லி போட்டு தான் போவேன். யார்?
விமலாக்கதை
விமலா? அது யாரு?
மகன் லண்டன்.
எங்கே இருக்கணும்? லண்டனில். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பேர்.
3 பேர். விமல், மற்றது
ஜி முதல் பிரேமன், ரெண்டாவது விமல், மற்றது ஜி
பிரேமன், ஜீவன். அப்போ ஜீவனும் பிரேமும் செய்துட்டினோம்.
எல்லாரும் கதைச்சு மிஸ் பண்ணி எல்லாமே செய்துட்டு நான் இதை செய்தது யாருன்னு தான் தெரியும்.
ஓ தெரியல என்ன? சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். கடைசியாக கேக் கட் பண்ணுவோம் என்ன?
ஆ 70வது.
எத்தனை பர்த்டே உங்களுக்கு? 70வது பர்த்டே என்ன? எனக்கு தெரியுமாண்ணா, மற்றவங்களுக்கு தெரியும் நம்ம தான் கேட்டேன் நான். சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கிறீங்க. உங்களுக்கு மகளுக்கு நிறைய தொடர்பு இருக்கு என்ன? அது மற்றாக்களுக்கு தெரியாதானே?
ஆமாம்.
சரி, உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்துருக்கிறேன்.
ம், thank you.
Chocolate basket மட்டும் இல்லை, welcome. Chocolate basket மட்டும் இல்லை, அதோட வந்து மாப்போத்தில் கொடுத்துருக்கிறேன். மாப்பணியும் என்ன கீழே வைங்க என்னவா பாருங்க. சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்தாரு, மாவும் வச்சுக்கிறேன். இந்த மாவு வந்து எல்லாருக்கும் தெரியாது என்ன? ஒவ்வொரு வயசு போனாக்களும் ஒவ்வொரு மாதிரி மா குடிப்பினா. இப்போ யார் இப்போ சொல்லுங்க.
இதுதான் இது நான் பாவிக்கிற
நீங்கள் வைக்கிற மாத்தான். அப்போ தெரிஞ்சாக்கெல்லாம் செய்திருக்கிறேன், வேறு யாக்கள் இல்லை.
சங்கீதா.
ஆ சங்கீதா, அது யாரு உங்களுக்கு?
சங்கீதா மருமகள்.
மருமகள். இப்போ சங்கீதாக்காக தான் தெரியும் போல என்ன மா பாவிக்கிறீங்களா இந்த மா?
எல்லாம் என்னென்னு கணக்கு.
இல்லை சரியா உண்மையாக ஒரு தொடர்பு இருக்கணும் என்ன. இந்த மா வந்து சரி எல்லாரும் எல்லாம் கொடுக்கலாம், ஆனால் அந்த மா சரியா பார்த்து கொடுத்துருக்குல்ல பேர் என்ன. இப்போ சங்கீதான்னு சொல்றீங்க, இப்போ தானே வந்து போனவா என்ன சங்கீதான்றவா?
ஆமாம்,
ஆ, வந்து போனபடியே செய்திருக்க மாட்டா, அப்படி
தெரியல, சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல என்ன. ஆனால் ஆர்சிதாலும் சந்தோஷம் என்ன,
யாரா இருந்தாலும் யாரோ பிள்ளைகளோ மருமக்களோ சொந்த பந்தம் தான் செய்திருக்கேன்.
சந்தோஷம். ஓ, யாரோ செய்திருக்கணுமே, சொந்த பந்தம் தானே என்ன. சரி, இதே போல போய் சிரிச்சோன்னு சந்தோஷமா இருங்க என்ன. அதுக்கு தான் ஆசைப்படுறேன். தந்தாக்கள் வந்து உள்ளூர்ல இல்லை, வெளிநாடு தான்.
வெளிநாடு
உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதையும் சொல்லியிருக்கு உங்களுக்கு. வெளிநாடு தானண்டா. அப்புறம் என்ன, அடுத்த கிஃப்டையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன், கடைசியாக சொல்லுவேன். அது மட்டும் பார்ப்போம் என்ன. ஒரு கிஃப்டாக பார்த்து உங்களை சந்தோஷப்படுத்துவோம் என்ன. அப்புறம் எங்கள்ட வேலைக்கும் ஒரு இது வேணும் இல்லை.
இல்லை, அது உண்மைதான்.
இந்தாங்க இந்தாங்க. என்ன இருக்குன்னு திறந்து பாருங்க, என்னன்னு உங்களுக்கு தெரியாது. உள்ள என்ன இருக்கும்? 70வது பர்த்டேன்னு மறக்க முடியாது என்ன. பர்த்டே 70வது பர்த்டேன்னு சொன்னா என்ன. சரி பாருங்க என்ன இருக்குமெண்டு. 5:30 ஆச்சு, பர்த்டே முடிஞ்சது. நீ யார் வர போயின்னு இருந்தவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு என்ன.
அதுதான்
இதே ஒரு சர்ப்ரைஸ் தான். நாளைக்கு தைப்பொங்கல் வர. உள்ள என்ன இருக்கு?
யார் போல கிடக்கு.
சாரி போல இருக்கு. தைப்பொங்கல் உடுப்பு வந்துச்சு நாளைக்கு. பாப்போம். கேக்கா பிடிச்சிருக்கோ சாரி? பாப்போம். இப்படி சாரம் கட்டுனீங்க என்ன. பிடிச்சிருக்கோ?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு என்ன. என்னாச்சும் கொடுத்துருக்காங்க என்ன. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கத்தானே வேணும் என்ன.
அது சரி.
சங்கீதாக்காவில் இல்லை என்று சொன்னால் வேறு யார என்ன ஒரு ஆள் சொல்லுவீங்க நீங்கள்? வேறு யாக்கள் வெளிநாடு தான், உள்ளூரில் செய்யலை, வெளிநாடு தான், வெளிநாடு தான்.
அப்பா ஜீவனா
ஜீவன் அவர் எந்த நாடு?
அவர் லண்டன் இல்லை, மூணு பேரும் லண்டன்.
எல்லாம் லண்டன் தான். அட அப்போ எனக்கும் சொல்றதுக்கு வழி இல்லை என்ன. மூன்று லண்டன் ரெண்டு வழியா எனக்கு வந்தது 44 நம்பர் தான் வந்திருக்கு.
ஆ
கோட் நம்பர் லண்டன் நம்பராக வந்தது. ஆனால் பேர் போடல யாருன்னு எனக்கு தெரியல. இப்போ கடைசி ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுன்னு தெரிய போகுது யாருன்னு சொல்லி என்ன. இதில் கண்டிப்பாக நானே சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும் யாருன்னு சொல்லி கெஸ் பண்ணுவீங்க. நார்மலாக வந்து கடைசியாக உங்களை உறுதியாக இறுதியாக என்ன முடிவு சொல்ல போறீங்க யாருன்னு சொல்லி. இதுதான் கடைசி கிஃப்ட்.
வார்த்தா மருமலாக தான் இருக்கணும். என் மகன் இல்லை இல்லை, மற்ற மருமகள்.
மருமகள் சங்கீதா தான் இருக்குமெண்டு இல்லை, மற்ற மருமகள் யார்?
ஓ, கடைசி ஜீவன்
ஜீவனான மருமகள். என்ன பேர் அவக்கு?
சிந்து.
சிந்து. சரி, சிந்து அல்ல சங்கீதா?
சிந்துஜா சிந்துஜா.
சிந்துஜா. சரி, சிந்துஜாவோ சங்கீதாவோன்னு பார்ப்போம் என்ன எதில் முடியுதுன்னு. சரி திறந்து பாருங்க. இது கண்டிப்பாக கடைசியாக தெரிஞ்சிருக்கு. பிரேம் இருக்குது என்ன, பிரேமுக்கெல்லாம் தெரியும் என்ன. படம் போட்டிருக்கோம், எழுதி இருக்கும் என்ன. என்ன மொழியோ நீங்களே வாசிச்சு கண்டுபிடிங்க, நான் சொல்ல மாட்டேன் வாசிச்சு.
படத்தில் தெரியத்தானே.
படம் போடாட்டி உங்களோட படத்தை போட்டு என்னக்கா? உங்களோட படத்தை போட்டு வேறு ஏன் போட்டா முகம் ஃபுல்லாக சிரிப்பு என்ன? பக்கத்தில் இல்லாட்டி நேற்று செய்திருக்கணும் வேற ஒரு ஆள். கடைசியில் உள்ளூர் ஆளும் தெரியல என்ன?
சரி பார்ப்போம்.
பக்கத்தில் இருந்தோன்னு இந்த அக்காவும் செய்திருக்கலாம் என்னக்கா?
உண்மைதான்.
இப்போ வெளிநாட்டுக்கார விட உள்ளே இருக்கிறாலும் செய்யணும் கூட. எடுங்க பாப்போம் பாப்போம். முகத்தில் சிரிப்பா சிரிப்பா கிட முழுக்க முழுக்க என்ன எல்லா பல்லுமே அப்படி தெரியுது. எனக்கு ஒரு வடியா காட்டுங்க பாப்போம் வேறண்டு. நீங்களும் பார்க்கல, நான் வடியா பாருங்க ஆசைக்கு களவா நாங்களும் பார்ப்போம் வெட்டி. ஆர் ஆர் பிரேமனாக்கள் என்ன?
பிரேமநாதன் வந்து சொன்னேன் தானே, அவர் தானே.
பிரேமனா சொன்னீங்களோ? சொன்னீங்க கண்டிப்பா என்ன? அம்மா கெஸ் பண்றது எப்பயும் பிள்ளையா இருக்காது என்ன? இதை செய்தது வந்து இருக்கா? இது யார் செய்தன்னு சொன்னால் பிரேமதாஸ். பிரேமன்னு சொல்றவர் என்ன? உங்களோட மகனும் மூத்த மகனும் நிலவன், ஈழவன், சோபியா பேர குழந்தைகளும் உங்களோட மருமகள் சங்கீதா தான் சேர்ந்து செய்திருக்குது.
ம்.
முக்கியமா அந்த மூன்று பேத்தி பேரன் பேத்தி மேல செய்திருக்கிறோம் என்ன? அப்ப அப்பம்மா நினைச்சு தூரம் இருந்தாலும் செய்திருக்கிறோம். இப்ப என்ன சொல்ல போறீங்க? அவ எல்லாட்டையும் போட்டோ இங்க வந்திருக்கேன் நாக்கள்.
ஓ, இது வந்து நாங்கள் சோவியம்மா அந்த பர்த்டேக்கு இங்கே வந்து நிற்க
எப்படி நீங்கள் இது பாத்தீங்களா? பிள்ளை இங்க வந்து உங்களோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் என்ன? அருமையான பிள்ளைகள் என்ன? பேர குழந்தைகள் அலைஞ்சா சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு என்ன?
என்ன ஒரு 11ஆம் தேதி போனவர்.
ஆ ஓகே
அந்த 13ஆம் தேதி 2 நாள் என்ன கூட நின்று என்னோட நின்று பர்த்டே செய்துட்டு போக சொல்லி சொன்னேன்.
சொன்னீங்களே. ஆ
அவள் இல்லையென்று போட்டேன், நான் டிக்கெட் போட்டு போட்டேன். நான் அது தாங்க முடியாத கவலை எனக்கு.
ஆ ஆ கவலையா? ஆ
அப்போ நான் அதான் இன்றைய நாள் நான் நிற்கக்கூடாது வீட்டை, அந்த கவலையில் நிற்கக்கூடாது.
அந்த கவலை இல்லை உங்களுக்கு?
நான் வன்னியில் வேளாங்கண்ணி மாதா கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு போகிறேன்.
ஆ ஓகே.
அதுக்கு போகத்தான் ஆயத்தப்படுத்தி இருந்தேன்.
ஆ ஆ
தம்பியாக்கள் இரவு 12 மணிக்கு வந்து கதவு தட்டி என்னை எழுப்பி, ஓ அவை வந்து இதாண்டு கேக் எல்லாம் வெட்டி பர்த்டே கொண்டாடி, அப்போ அக்கா அக்காண்ட பிள்ளையார் எல்லாரும் நின்றவை.
தட்டி எழுப்பி அப்புறம் என்ன மாதா மாதிரி வந்து என்ன கடவுள் மாதிரி வந்தா எல்லாரும் வந்து
அப்போ அவை எல்லாரும் கேக் வெட்டி இதாண்டு இதாண்டவை. அப்போ நான் அதுகள் வந்து அப்படி இருக்கேக்கல, நான் எல்லாரையும் விட்டு போகிறது சரி விதம்.
போன அழகு இல்லை ஒரு ஆளுக்காக எல்லாரும். அப்புறம் அவைகளுக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருக்குமே என்ன? இப்போ மறைமுகமாக பல பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு என்ன? போகக்கூடிய சுச்சுவேஷன் வேறு பிள்ளைகள் தானே, படிப்பு அப்படி இருக்குன்னு தானே என்ன? அது நினைச்சு அனுப்பியிருக்கிறேன் உங்களுக்கு கவலைப்படாங்க என்ன?
என்று அந்த ஒரு வேதனையில் இருந்தேன்னா நான் அவர் இப்போ கொஞ்சத்துக்கு முன்னே எடுத்து கதைச்சேன்.
அடுத்து கதைச்ச அந்த வேதனை எல்லாத்தையும் இவ்வளோ கிஃப்ட் கொடுத்து நிறைவுபடுத்திட்டேன் என்ன?
இப்போ அதால் நான் கோயிலை நிப்பாட்டிட்டு இன்னொரு நாளே போவோம் வந்து அவையோட எல்லாரோடும் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட்டு இப்போ தான் போயிடுவேன்.
கண்டிப்பா என்ன பாத்தீங்களா? இப்போ எப்படி கவலைப்பட்டாலும் சந்தோஷமா முடிஞ்சிருக்கு என்ன? வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் எல்லாம் வந்திருக்கு என்ன?
உங்களுக்கு தெரியுமா கிஃப்ட் வருமெண்டு? சொன்னவரா கிஃப்ட் வருமெண்டு? அப்படி சொல்லல. அப்ப சிலர் ஒரு வேளை தாங்க போய் தான் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கேரண்டரும் உங்களுக்கு நினைச்சு கொடுத்துருக்காங்க என்ன. இந்த பிள்ளைங்க எப்போ சந்தோஷமா இருக்கணும் என்ன, பிள்ளைகளோட இப்படி சிரிச்சு கொண்டு இருக்கணும். கேக் கட் பண்ணுவோமோ? யோசிக்காதீங்க, எதுக்கும் யோசிக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு பின்னால் ஒரு காரணம் இருக்கும் என்ன. இது வராட்டி நீங்க இன்னும் கவலைப்பட்டிருப்பீங்க. வந்தபடியே ஒரு அரைவாசி உங்களுக்கு நிறைவு தானே என்ன. பேர பேர குழந்தையில என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யலை தானே, பாவம் என்ன, சின்ன பிள்ளைகள். இப்போ கேக் கட் பண்ணுவோம் என்ன நாங்கள். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அம்மா. Happy birthday to you. நெருப்பெல்லாம் வருதுதானே? 70ஆவது கொளுத்துங்க, 70ன்னு சொல்லி கொளுத்துங்க. அதையா 70வது பர்த்டே நீங்கள் கொளுத்துங்க. கொளுத்துங்க. 70 வயசு ஆயிட்டப்ப என்ன? உங்கள தெரியாது. அப்படி நூறுங்க அப்படி வாயால ஊதி. சரி, ஓகே. எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு பார்க்க என்ன. சரி, அக்கா எங்க கூப்பிடுங்க, சேர்ந்து விட்டு கட் பண்ணிட்டு, கட் பண்ணி மாறி தீத்துங்கோ. ஓகே, ஓகே, நீ கட் பண்ணுங்க, தீத்துவோம் வரவா. ரெண்டாம் தடவை வெட்டியாச்சு கேக். இங்க பாத்தீங்களா, அவ வந்துட்டா என்ன, சங்கீதா கண்ட அம்மா வந்துட்டா. சரி வாங்க, மாறி தீத்துவோம் வாங்க. நல்ல டைம்ல, சரி, ஓ சரியான டைம்ல வந்திருக்கிறா. அவ அப்படித்தான் நினைச்சவ. மாறி தீத்துங்க, சம்ம தீத்துங்கம்மா. சரி, சரியான டைம்ல வந்துருக்கீங்க பாத்தீங்களா? நாங்க சொல்லி வைக்கவே இல்லை ஒருத்தருக்கு. உண்மையா எனக்கே சர்ப்ரைஸா கொடுத்துட்டீங்க. சரி, மாறி தீத்துங்க. எனக்கு சர்ப்ரைஸா இருக்கு உண்டா வந்த மாறி. நீங்களும் மாறி தீத்துங்க. டியூஷன் அனுப்புறதா? எல்லாருக்கும் சுகர் தான் ரெண்டு பேருக்கும். அப்படி சிரிங்க பார்த்துருக்கா. சரி, சங்கீதாக்கா அம்மா வந்திருக்கிறா என்ன? பிரேமன அம்மாவும் சங்கீதாக்கா அம்மாவும் வந்து நிக்கிறா. அப்ப சரி, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அவர் கட்டி பிடிச்சு கொஞ்சி விடுங்க சம்மந்தி சம்மந்தி. இதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோமா? நான் எதிர்பார்க்கல இவ வருவான்னு. உண்மையா தெரியாது எனக்கா.
நான் இப்ப வந்த வரத்துல வாரேன்.
சரியா கட் பண்ணி முடிய வர அக்கா போங்க வா. சரி, மாறி தீத்து. சரி அக்கா, மாறி தீத்துங்க அம்மாக்கு.
சும்மா அடுத்ததுல.
ஓ, லைட்டா சுகர் தானே அளவா லைட்டா. தீத்துங்க வா. சுகரை கூட்டாடி சரியானே சந்தோஷமா பையில இருக்கும். நீங்களும் போங்க. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஓடரங்களுக்கு தந்த சங்கீதாக்கா, பிரேமண்ணாக்களுக்கு, பேர குழந்தைகளுக்கு. இதை போல நீங்க எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கையில வந்து எது நடந்தாலும் அது நன்மைக்கு எடுத்தா எப்பயும் சந்தோஷமா இருக்கலாம். Dilu surprise சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே.